மக்களே வணக்கம். அதாவது நான் குண்டாக இருக்கிறேன்னு சொல்லி குண்டாக இருக்கேன்னு சொல்லி ஒரு மிஷின் வந்து ஆன்லைனில் அமேசானில் ஆர்டர் போட்டோம். அதை இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணுறாங்க மேடம். மிஷின் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஓப்பன் பண்ணி. ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு பேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே சுற்றி சுற்றி ரவுண்டு விட்டு பிரிக்கிறா. ஒரு வழியாக ஓப்பன் பண்ணி எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து அந்த கவரெல்லாம் கழட்டணும், ஃபிட் பண்ணணும். ம் பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. ரெண்டு பாதமாக இருக்கு பாருங்க. அதெல்லாம் நிற்கணும். நின்று ஃபஸ்ட்டு சார்ஜ் போடணும், ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணிவிட்டு தான் சார்ஜ் போடணும். ஃபிட் பண்ணி சார்ஜெல்லாம் போட்டுட்டு எப்படி வந்து நிற்கிறது அப்படின்றத வைப்ரேஷன் ஆகும், எப்படி குறையும் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் வந்து பா பார்ப்போம். பார்த்துட்டிங்களா? இதான் மிஷினு.